அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான இந்த ஒரு அருமையான வீடியோ பதிவுக்குள்ள நம்ம முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அவரோட அருளாசியோட பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பொதுவாவே நம்ம ரிஷபராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரிங்க இல்ல யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி தக்கன எதையும் செஞ்சிட மாட்டாங்க ஒன்னுக்கு இரண்டு முறை நல்லா தீர்க்கமா யோசனை பண்ணிதான் அதுக்கப்புறம் களத்துல இறங்கி செயல்படுவாங்க வில்லிலிருந்து விடுபடாத அம்பு போல அதாவது குறிக்கோள் மாறாம லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்க நட்பு அப்படின்னு வந்துட்டா அதுக்கு நீங்க கொடுக்கற முக்கியத்துவம் ரொம்பவே அதிகம்ங்க உங்க நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட நீங்க என்னைக்குமே தயங்க மாட்டீங்க அனுதினமும் ஆண்டவனே துணை அப்படின்னு அந்த இறைவனையே முழுமையா நம்பி வாழக்கூடியவங்க நீங்க இதனாலயே கடவுள் உங்களுக்கு ஒரு அபாரமான புத்திசாலித்தனத்தை கொடுத்திருக்காரு உங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்திட முடியாதுங்க உங்களுக்கு நிகர் நீங்க தாங்க இவ்வளவு அருமையான நல்ல குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா சௌக்கியமா இருக்கீங்களா இப்ப நான் இப்படி ஒரு கேள்விய கேட்டதும் உங்கள்ல பல பேருக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் வரலாம் ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே எங்களை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பல விதமான போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுகிட்டு இருக்கோம் நாங்க எதுக்காகத்தான் பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க ரிஷபராசிக்காரர்களே ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க இனிமே வரப்போற காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே அப்படியே காணல் நீர் போல தெரிச்சு ஓடிடும் காணாம போயிடும் உங்களுடைய நீண்ட கால கனவுகள் ஆசைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுதுங்க குறிப்பா கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுதேன்னு கவலப்படுறவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி மிகச்சிறப்பா கல்யாணம் நடக்க போகுது குழந்தை பாகியம் இல்லாம ஏங்கிட்டிருந்தவங்களுக்கு மழலை செல்வம் மடியில வந்து தவழ இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம நீங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் கையில பணப்புழக்கம் முன்னைவிட அதிக லெவல்ல இருக்க போகுது இந்த மொத்தத்துல சொல்லப்போனா உங்க வாழ்க்கை ஒரு பொற்காலமா மாறப்போகுது ரிஷபராசி நேயர்களே இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான காலகட்டமா அமைஞ்சிருக்கு எட்டாம் வீட்டுல சுக்கிரன் சூரியன் செவ்வாய் புதன் அப்படின்னு இந்த நாலு கிரதங்களும் ஒன்னா இருக்கிறதுனால ஆரம்பத்துல கொஞ்சம் மன அழுத்தம் சில காரிய தடைகள் இல்ல சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வரலாம் ஆனா அத நினைச்சு நீங்க துளி கூட பயப்பட தேவையே இல்லைங்க ஏனா ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டுக்கு இடமாற போறாரு இதனால இந்த மாசத்துல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை முனை உண்டாக போகுது ஜனவரி பதினைந்திற்கு அப்புறம் இந்த பிரபஞ்சமே தன்னோட போக்க மாத்தி உங்களுக்கு சாதகமா நிக்குது சுக்கரன் ஒன்பதாம் வீட்டுக்கு குடி போறதுனால ஏதோ இருட்டுக்குள்ள இருந்து வெளிச்சத்துக்கு வர்ற மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும் அதே தேதியில சூரிய பகவானும் பாக்யஸ்தானத்துக்கு வர்றாரு இதனால உங்க மன உறுதி அபாரமா அதிகரிக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா செவ்வாய் பகவான் மகர ராசியில உச்சமறைய போறாரு இது ஏழையை அரசனாக்கும் யோகம் அப்படின்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு ராஜ யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு ஜனவரி பதினேழாம் தேதியில புதன் பகவானும் அந்த இணையறதுனால அந்த ராஜயோகம் முழுமை அடைய போகுது ராகு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் லட்சியங்கள் பிசினஸ் கனவுகள் எல்லாமே பெருசா வளரும் ஜனவரி மாச தொடக்கத்துல ஆபீஸ்ல சில பேர் உங்களுக்கு எதிரா சதி பண்ணலாம் இல்ல நீங்க செஞ்ச வேலைக்கு உரிய பாராட்டு கிடைக்காம போகலாம் அத பார்த்தும் நீங்க சோர்ந்து போயிடாதீங்க ஏன்னா பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் செவ்வாயும் சாதகமான நிலைக்கு வர்றதுனால நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு இல்ல நீங்க விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்பர் இது எல்லாமே உங்களை தேடி வரும் குறிப்பா ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் field, மருத்துவத்துறை அப்புறம் ஐடி டி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க ரெண்டாம் வீட்டுல குருபகவானும் பகவானும் பதினொன்றாம் வீட்டுல சனிபகவானும் பகவானும் இருக்கிறதுனால பண வரவு ரொம்ப திருப்திகரமா இருக்கும் குருபகவான் பகவான் வக்கிரமா இருக்கிறதுனால பணம் வர்றதுல சின்ன தாமதம் இருக்கலாம் ஆனா கண்டிப்பா வந்துடும் அதே சமயம் எட்டாம் வீட்டு கிரகங்கள் சில திடீர் செலவுகளையும் காட்டும் ஆனா கவலைப்படாதீங்க சொத்து வாங்கறதுக்கு இந்த ஜனவரி மாசம் ஒரு சிறந்த மாசமா போகுது நீங்க தாராளமா சொத்துக்கள் வாங்கலாம் அது உங்களுக்கு எதிர்காலத்துல பெரிய லாபத்தை கொடுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குங்க ஜனவரி மாசத்துல உணர்வு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில சோதனைகள் வரலாம் நாலாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால மன நிம்மதி கொஞ்சம் குறையிற மாதிரி தோணும் வீட்ல இருக்கிற பெண்கள் சமையலறையில வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க எவ்வளவோ பேர் உங்களை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க இல்லையா அதே ஆளுங்க இனி உங்களை பாராட்டுவாங்க மன அமைதிக்கு உங்க வீட்ல பஜனை கீர்த்தனை இல்லனா ஆன்மீக நிகழ்வுகளை நடத்துங்க அது ரொம்பவே நல்லது செய்யும் ஈகோ பிரச்சனைகள்னால சில மோதல்கள் வரலாம் அத நீங்க தைரியமா எதிர்கொள்ளணும் சுக்கரன் எட்டாம் இட்ல இருக்கிறதுனால சில நேரத்துல தேவையில்லாத சந்தேகங்கள் வரலாம் ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டாகும் சிங்களா இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் போகும்போது இல்ல ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல ஒரு முக்கியமான நபரை சந்திக்க வாய்ப்பு குழந்தைங்க விஷயத்துல அவங்க படிப்புல கொஞ்சம் கவனச்சிதறல் இருக்கலாம் அவங்கள திட்டாம அன்பா பேசி அரவணைச்சுக்கோங்க உங்களோட பொறுமைதான் உங்களோட மிகப்பெரிய பலம் ஜனவரி பதினைந்து வரைக்கும் கொஞ்சம் மௌனமா இருக்கிறது நல்லது ஆன்லைன் மோசடிகள்ல மாட்டிக்காம ரொம்ப உஷாரா இருங்க உங்களுக்கான எளிய பரிகாரங்கள் அனுமன் வழிபாடு பண்ணுங்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யுங்க குறிப்பா வெள்ளிக்கிழமைகளில ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தோஷமான செய்தி வரும் பூர்வீக சொத்துல இவ்வளவு நாளா இருந்த வில்லங்கம் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த சொத்து உங்க கைக்கே வந்து சேர போகுதுங்க சொன்ன சொல்லை காப்பாத்துற எண்ணம் கொண்ட ரிஷப ரிஷபராசிக்காரர்களை இந்த மாசம் எதையும் செய்யக்கூடிய தைரியம் உங்க மனசுல பிறக்கும் உங்க செயல்களால மத்தவங்க கிட்ட பாராட்டு வாங்குவீங்க சின்ன சின்ன விசேஷங்கள் கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க எதுலையும் தயக்கம் இல்லாம இறங்கி செய்வீங்க தந்தை வழியில உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும் சகோதரர்களுக்குள்ள மட்டும் சின்ன மனஸ்தாபம் வரலாம் அத நீங்க தான் அனுசரிச்சு போகணும் பிசினஸ்ல முழு கவனத்தையும் செலுத்துவீங்க வரவேண்டிய பணம் கைக்கு வரும் அரசாங்க ரீதியான காரியங்கள் சுமூகமா முடியும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு தடையும் இல்லாம வேலையை முடிப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகமாகும் வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தோட புனித ஸ்தலங்களுக்கு சுற்றுலா போவீங்க உங்களோட சாதுரியமான பேச்சால உங்களுக்கு லாபம் கிடைக்கும் பெண்களுக்கு இந்த மாசம் ரொம்பவே இருக்குங்க தைரியமா எந்த காரியத்தையும் செய்வீங்க கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை கூடும் அரசியல் துறையினருக்கு மட்டும் வேலைகள்ல கொஞ்சம் இழுபறி இருக்கலாம் மத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது மாணவர்கள் படிப்பில நல்ல கவனம் செலுத்துவீங்க ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களோட முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கும் மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இப்போ முயற்சி செஞ்சா அது கண்டிப்பா கைகூடும் ரிஷப ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இனி கவல கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க இதனால் வரைக்கும் இருந்த இருள் விலகி உங்க வாழ்க்கை ஒரு சொர்க்கமா மாற போகுது நிம்மதியா தூங்குற வந்தா இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரன் அந்த ஒரு நிம்மதிய இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது ஆனா ஒரு விஷயம் கடன் வாங்குறத இந்த மாசம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க உறவினர்களோட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க உங்க நேரம் நல்லா இருக்கும்போதுதான் உங்களை கீழ தள்ளறதுக்கு சில சக்திகள் முயற்சி பண்ணும் அதனால நீங்க இன்னும் இருக்கணும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மிக்க நன்றி வணக்கம்